அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் காளமேக புலவரின் தனிப்பாடல்களில் காளமேக புலவர் தம் கவித்திறனை அதிமதுர கவிராயரிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. இம் என்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும், அம் என்றால் ஆயிரம் பாட்டாகாதோ? சும்மா இருந்தால் இருந்தேன் எழுந்தேனே யாம் ஆயின் பெருங்காளமேகம் பிழாய். பிழாய் என்பது பிள்ளாய் என்பதின் திரிபு. மிகவும் துடுக்குடன் பாடுகிறார் கவி காளமேகம். அதிமதுர கவிராயர் காளமேக புலவர் திருமலைராயன் பட்டினத்திற்குள் வரும்போது பெரும் தம்பமாக பல்லக்கில் ஏறி தன்னை சுற்றி பல புலவர்கள் அவரது பெருமையை போற்றி கொண்டு வருமாறு காட்சியளித்தார். அந்த மிடுக்கை அடக்குவதற்காக துடுக்குடன் பாடுகிறார் கவி காளமேகம். அதிமதுர கவியை ஏளனமாக பிழாய் பிள்ளாய் என்கிறார். காளமேக புலவரின் கவித்திறனை பார்க்கும்போது அதிமதுர கவி ஒரு சிறு குழந்தை என்று சொல்லுவதாக இருக்கிறது இந்த பாடல். இம் என்று சொல்வதற்குள் எழுநூறு அல்லது எண்ணூறு பாடல்களை பாடிவிடுவேன். அம் என்று சொன்னால் ஆயிரம் பாடல்கள் வந்து குவியும். பேசாமல் இருக்கும் வரை அமைதியாக இருப்பேன். பேசத் தொடங்கினால் கார்மேகம் மழை பொழிவது போல கவிமழை பொழிவான் இந்த காளமேகம் என்றவாறு இந்த பாடல் அமைந்துள்ளது. நன்றி.